Hi friends, welcome to Om Muruga channel. நம்ம எல்லாருக்குமே தெரியும் டிஎன்பிஎஸ்சிக்கான எக்ஸாம் டேட்டு. குரூப் ஒன் தேர்வானது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியும் குரூப் ஃபோருக்கான தேர்வானது ஜூலை பதிமூணு அன்றும் நடைபெற இருக்கு. தமிழ்நாடு அரசானது இலவச டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் ஒன் மற்றும் குரூப் ஃபோருக்கான மாதிரி தேர்வை ஜூன் மாசம் நடத்துறாங்க. சிலபஸ்ல நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதோட டிஎன்பிஎஸ்சிக்கான மார்க் ஷீட்டையும் சேஞ்சஸ் பண்ணியிருக்கதா டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருடம் போன வருஷத்தை விட வேகன்சி ரொம்ப குறைவாவே இருக்கு. அதாவது பாதிக்கு பாதி தான் இந்த வருஷம் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் ஆறாயிரம் சம்திங் தான் வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணி ஆஃப்டர் எக்ஸாமினேஷனுக்கு அப்புறமா அதை இன்க்ரீஸ் பண்ணி நைன் தௌசண்ட் கிட்ட வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வேகன்சி மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்கு. போன வருடத்துக்கு டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து வெளியிடப்பட்ட ஆறாயிரம் வேகன்சிக்கு பத்து லட்சத்திற்கு மேற்பட்டோர் இந்த எக்ஸாமை எழுதினாங்க. இந்த வருஷம் ரொம்ப கம்மியான வேகன்சியை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ காம்படிஷன் ரொம்ப ஹெவியா இருக்கும் இந்த வருடத்துக்கு. இந்த மாதிரி கவர்மெண்டே எடுத்து நடத்துகிற எக்ஸாம்ஸை அட்டன் பண்றது மூலியமா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் அந்த ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த எக்ஸாம்ஸை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. இதை பத்தி முழு டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் தொகுதி ஒன்று முதல்நிலை தேர்வுக்கான அறிவிக்கை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்டு தேர்வு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு நடைபெற உள்ளது. இது குரூப் ஒன்னுக்கான டேட்டு. குரூப் போருக்கான டேட்டு ஜூலை பதிமூணு டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. இது தமிழ்நாடு அரசே நடத்துற மாதிரி தேர்வு அப்படிங்கிறதுனால டிஎன்பிஎஸ்சி மெயின் எக்ஸாம்ல கேட்கக்கூடிய நிறைய கொஷின்ஸ் இதுல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாம இந்த எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் தொகுதி ஒன்று முதல்நிலை தேர்வுக்கான மாநில அளவிலான இலவச மாதிரி தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தினை நேரில் தொடர்பு கொள்ள. இதுதான் அந்த ஃபோன் நம்பர். உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அலுவலக தொலைபேசி எண் தான் இது. இது தஞ்சாவூர் மாவட்டத்துக்கான நம்பர்.
இந்த எக்ஸாமை தஞ்சாவூர்ல மாவட்டத்துல உள்ளவங்க மட்டும்தான் எழுத முடியுமா அப்படின்னா இல்ல, அதுக்கு பக்கத்துல உள்ள மாவட்டங்களும் இந்த எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணலாம். தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்களான திருச்சி, மயிலாடுதுறை இங்க இருந்து கூட இந்த வந்து இந்த எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. இதுக்கான பயிற்சி வகுப்புகளும் ஃப்ரீயா கண்டக்ட் பண்ணி கொடுக்கறாங்க தமிழ்நாடு அரசு. இந்த மாதிரி தேர்வை நீங்க எழுதுறது மூலயமா TNPSC கொண்டு வந்த சேஞ்சஸ் எல்லாமே உங்களுக்கு இதுல தெரியும். ஸோ ரொம்ப ஈஸியா உங்களால மெயின் எக்ஸாம அட்டன் பண்ண முடியும். இந்த வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி எல்லா மாவட்டத்துக்குமே தமிழ்நாடு அரசானது ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு நடத்துற இந்த TNPSC மாதிரி தேர்வு என்னைக்கு நடக்குது அப்படிங்கிற டீடைல்ஸ் பத்தி பார்க்கலாம். இத்தேர்விற்கு தயாராகி வரும் போட்டித் தேர்வர்கள் பயன்பெறும் வகையில் TNPSC தொகுதி ஒன்று முதல்நிலை தேர்விற்கான மாநில அளவில் இலவச மாதிரி தேர்வு தஞ்சாவூர் மா தஞ்சாவூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் எதிர்வரும் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் காலை பத்து முப்பது மணி முதல் ஒன்னு முப்பது மணி வரை நடைபெற உள்ளது. ஸோ இந்த எக்ஸாமுக்கான டேட் அண்ட் டைம் கிளியரா கொடுத்துட்டாங்க. உங்க மாவட்டத்துக்கும் இது மாதிரியான இலவச மாதிரி தேர்வு கண்டக்ட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க உங்க மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் ஆபீஸ்ல கேட்டு தெரிஞ்சு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அதிக அளவில் பங்கு பெற்று பயனடைந்து வருகின்றனர். தற்போது TNPSC தமிழ்நாடு அரசே TNPSCக்கான ஃப்ரீ கோச்சிங் சென்டர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது குரூப் ஒன் மற்றும் குரூப் ஃபோருக்கு மட்டும் இல்ல, இப்ப புதுசா ஒண்ணு கால்ஃபர் பண்ணிருக்காங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பிஎஸ்ஐ இந்த மாதிரி ஒரு புதுசா ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிருக்காங்க. இதுக்கான மேலும் இது போன்ற நிறைய பயனுள்ள தகவலுடன் மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.